Hi friends, happy evening to all. இந்த ரெண்டு நாளாக ஈவினிங் ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை பெய்யுதுன்னா ரொம்ப வேகமாலாம் பெய்யறது இல்லை, சும்மா கொஞ்சம் மெதுவாக தான் பேஞ்சிட்ருக்குது. என்ன அந்த காற்றெல்லாம் நல்லா கூலிங்காக அடிக்குது. சரி, வெய்ய காலத்தில் இந்த அளவுக்கு பெய்யறதே ஆச்சரியந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா காற்றும் இடியுமே இருந்துச்சு. ரோட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் மேலே பறந்துட்டு இருக்குது பாருங்க. அவ்வளோ காற்றடிச்சது. சும்மா கதவு ஜன்னலெல்லாம் ஒரே அடிச்சுட்டு அவ்வளோ காற்றடிச்சது. நல்லா மேகமும் நல்லா அப்படி மேக மூட்டத்தோட மழை வர்ற மாதிரி இருட்டாயிருச்சு. ஆனால் அந்த அளவுக்கு இன்னைக்கு மழை பெய்யல, சும்மா லேசாக தான் துளிச்சிட்டு இருந்துச்சு. சரி, இந்த டூ வீக்ஸாக அடித்த வெயிலுக்கு இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் கூலிங்காக இருந்தது காற்று. சரி, மழை பெய்யறதுக்கு வந்து சூடாக காஃபி குடித்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடித்தோம். உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில்.